சரோஜ் கணபத், தற்போது கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யத்திற்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் சுதர்சனா, இது அதாவது கட்சிகள் வந்து பதிவு செய்த பதிவு செய்யப்படாத, அதாவது கட்சிகள் வந்து சின்னம் ஒதுக்கப்படும் போது, அதாவது கட்சிகளுக்கு வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கும் அங்கீகாரம் இல்லாத கட்சிகளுக்கும் வேறுபாடு இருக்கிறது. அங்கீகாரம் பெற்ற கட்சிகளுக்கு வந்து அவர்கள் கேட்கும் சின்னங்களை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கும். அங்கீகாரம் பெறாத கட்சிகளுக்கு வந்து தேர்தல் ஆணையமே வந்து சில சின்னங்களை ஒதுக்கும். அது குறித்து ஏற்கனவே கமல்ஹாசன் வந்து நேரடியாக இந்த தேர்தல் ஆணையத்திற்கு வந்து பேசியிருந்தார். இதன் அடிப்படையில் இன்று வந்து பேட்டரி டார்ச் லைட் வந்து கமலஹாசனுக்கு வந்து இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது மாதிரி த இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு முப்பத்தொன்பது அதாவது அந்த அதாவது பதிவு செய்யப்பட்டும் அவர்களுக்கு வந்து அங்கீகாரம் வழங்கப்படாத கட்சிகளாய் இருக்கிற கட்சிகளுக்கு வந்து இன்றைய நேற்றைய தினம் வந்து நேற்றைய தினம் இரவு வந்து கட்சிகளுக்கு அந்த கட்சிகளுக்கு வந்து சின்னங்கள் ஒதுக்கீடு செய்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. இதில் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த மக்கள் நீதி மன்றம் கட்சி முக்கியமாக இதில் முக்கியமான கட்சியாக அந்த கட்சிகள் வந்து இந்த டார்ச் லைட் வந்து சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுதர்சனா.
சரோஜ் கணபத், இப்போ தேர்தல் ஆணையம் மக்கள் நீதி மய்யத்தை அரசியல் கட்சியா அங்கீகரித்து சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறணும்னா என்ன மாதிரியான நடைமுறைகள்லாம் இருக்கு சரோஜ் கணபத்?
ஆஹ் சி இப்போ தற்போது வந்து இந்த கட்சி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆனால் அங்கீகாரம் பெறவில்லை. பொதுவாக வந்து அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் அந்த கட்சி வந்து தேர்தலில் போட்டியிட்டு குறிப்பிட்ட சதவீதம் அளவிற்கு அவர்கள் வாக்கு பெறும் பட்சத்திலே வந்து அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அதன்படி தற்போது வந்து தற்போது கமலஹாசன் அவர்கள் இந்த தேர்தலில் இந்த மக்களவைத் தேர்தல் போட்டியிட்டு அவர் வந்து குறிப்பிட்ட சதவீதம் வந்து வாக்குகளை பெற்றிருந்தால் அதன் பின்னர் அந்த கட்சிக்கு உரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரம் பெற்ற பின்னர் இதே சின்னத்தையே அவர் தொடரலாம், கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இல்லை என்றால் அவர் விரும்பும் சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலில் கமலஹாசன் வந்து எந்த விதமான கூட்டணியும் இல்லாமல் அவர் வந்து தனித்து போட்டியிடக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு கணிசமான வாக்குகள் தமிழகம் முழுவதும் கிடைக்கும் பட்சத்தில் அவருடைய கட்சிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே கமலஹாசன் வந்து பல்வேறு கட்சிகளை வந்து அவர் சந்தித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய சூழ்நிலை இப்ப தற்போதைய சூழ்நிலையில் வந்து எந்த விதமான கூட்டணியும் அவருக்கு ஏற்படாத சமயத்தில் இருக்கும் தமிழகத்தில் உள்ள அவர் வந்து நீண்ட காலமாக தமிழக மக்களுக்கு ஒரு அறிமுகமானவர். அவருடைய திரைப்படங்கள் மூலம் பல தமிழகத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் அவர் வந்து தெரிந்தவர். ஆனால் அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியலையும் சினிமாவையும் தமிழக மக்கள் வந்து ஒன்றாக இதுவரை கருதுகின்றார்கள். ஆனால் கமலஹாசனை பொறுத்த மட்டில் அரசியல் திரைப்படத்தில் அவர் எந்த பிரபலமாகவோ அதே சமயத்தில் அரசியலில் வந்து அவரை மக்கள் ஏற்றுக்கொள்வது அவருடைய இந்த இந்த மக்களவை தேர்தல் மூலமே அவர் தெரியவரும். இந்த வாக்குகளை பெறும் பட்சத்தில் அவருடைய கட்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறது.